மகிழ்ச்சி படத்தினுடைய தயாரிப்பாளர் மணிவண்ணன் அவர்களாக இருக்கட்டும், இன்னைக்கு என்னை எடுத்து என்னை வச்சு படம் எடுத்து எல்லாருமே இங்க வந்திருக்காங்க, என்னை உருவாக்கணும்னு வந்திருக்காங்க. என் வாழ்க்கையில மறக்க முடியாதவங்க. நீங்க சிவசக்தி பாண்டியன் சார் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மிக கடுமையான எதிர்ப்பு. காதல் கோட்டை காலமெல்லாம் வாழ்க, காலமெல்லாம் காதல் வாழ்க, கண்ணெதிரே தோன்றினான். இந்த படம்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவ்வளவு பெரிய நெருக்கடி. ஏன் தங்கர் பச்சான் அவர் கூட கௌதமனுக்கு கொடுக்காத என்ன டைரக்டர் ஆக்குனாரு. அது சொல்றது எனக்கு ஒண்ணும் இது இல்லை. மோகன் பையன் ஒரு அறுபது படங்கள் அசோசியேட்டா வேலை செஞ்சவர். நான் உண்ணாவிரதம் இருப்பேன்னாரு. அவர் சொன்ன வார்த்தை, கௌதமனை நான் கனவே கலையாத டைரக்டர் ஆக்கிய தீர்வுன்னு சொல்லி ஆக்குனாரு. எல்லா நிலையிலும் என் குடும்ப வாழ்க்கை உட்பட என் கூட அவர் கூட நான் நிக்கிறேன், அவர் என் கூட நிக்கிறார். எல்லாருமே அப்படிதான். அது மாதிரி இந்த படைப்பு ஒரு கட்டத்துல தடைப்பட்ட போது நான் இருக்கேன், நான் கூடவே இருப்பேன்னு சொன்ன என்னுடைய சகோதரன் கிருஷ்ணமூர்த்தி, முதல்ல யாருன்னே தெரியாத வையினாரு. முன்னாள் எம்எல்ஏ அவரு ராஜான்ட்டு திருப்பத்தூர் எம்எல்ஏ போன் பண்ணி சொல்லி, ஐயோ கௌதமனை அப்படி சொல்லிவிட்டான்னு சொல்லி என்னை பத்தி சொன்னதுக்கு அப்புறம் அண்ணா நான் சென்னைக்கு வரேன் அப்படின்னாரு. திரும்ப இது எந்த குரல்னு எனக்கு தெரியல. ஏன்னா இவர் தான் போன வைன்னு அவரை போன நான் ஏன் பதிவு பண்ணி வைக்கணும்னு நேரா வந்தவர் எவ்வளவு வேணும்னு கேட்டாரு. ஒரே நேரத்தில் ரெண்டு கோடி ரைட் ரைட் பண்ணுங்க படம் அப்படின்னாரு. ஒரு கட்டத்துல நிற்கும் போது அதுக்கப்புறமும் இந்த படம் ஒரு பெரும் பொருட்செலவு. ஏன்னா நினைச்சதை எடுத்துடணும். நான் கொஞ்சம் வதச்சதா தான் நினைக்கிறேன். கடைசி கட்டத்தில் ஐயா சரவணராஜ் அவர்கள் ஒவ்வொரு முறையும் அதை பருமணியா கூட இருக்கும். தமிழ் தேசியத்துக்கு ஏன் ரெண்டு சாதி ரெண்டு கட்சி, தமிழ் பேரரசு ஒண்ணு, நாம் தமிழர் ஒண்ணு. அவர் இருக்கும்போது நீ ஏன் ஆரம்பிச்ச? ஹே, எத்தனை திமுக கட்சி, திராவிட கட்சிகள், எத்தனை கட்சிகள். தமிழ் இனத்தை காக்க, தமிழ் மண்ணை காக்க திசைக்கு ஒரு தலைவன் தேவை. திசைக்கு ஒரு தலைவனை தமிழ் சமூகம் உருவாக்காமல் ஒருத்தன் வீழ்ந்தா இன்னொருத்தன் எழணும். தேவைப்படும் போது எப்படி அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரு ஆபத்துனா அத்தனை பிள்ளைகளும் ஒன்று கூடி நிக்குதோ, அப்படி நிற்காமல் தமிழ் சாதிகள்லையும் தலைவன் தேவை. இதை இழிவாக கேவலமாக குதர்க்கமாக பேசுகிற கூட்டத்திற்கு நான் அது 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 அதை பத்தி நான் கவலைப்படலை. அது அவசியமும் இல்லை. அது ஈனத்தனமான பிறவிகள். தன் சமூகத்தை காக்க ஒவ்வொரு சமூகத்திலும் தலைவன் தேவை. அத்தனை தமிழ் சாதிகளும் ஒன்று சேர்ந்து நின்று தமிழ் நிலத்தை, இது என் நிலம், இது என் தாய் நிலம், இது என் தாய்மொழின்னு ஒன்று சேராம ஒரு காலமும் விடியல் கிடைக்காது. இன்னைக்கு உன்னை சாதியை பிரிச்சு வச்சுட்டு தானே என்ன செய்யறான், விலை கொடுத்து வாங்குறான். இந்த சாதி நான் எடுத்துக்கிறேன் திமுக, இந்த சாதி அண்ணா திமுக நான் விலைக்கு வாங்கிக்கிறேன். என்ன ஈனத்தனம்! சாதியை ஒழிச்ச நீ சாதி சாதி தலைவர்கள்லாம் விலை பேசி வாங்குவியா? பொட்டி இது கொடுப்ப.
சீட்டு கொடுப்ப, அப்புறம் தான் நீ பிரிச்சு வச்சிருக்கிய. அப்புறம் எங்களுக்கு சரி வாங்குறிய, ஆளை விலைக்கு வாங்குறிய, அவனுக்கு பதவி கொடுக்குறியா? என்ன அயோக்கியத்தனம்! ஒரு குரல் எழுந்தது, கூட்டணி கூப்பிட்டு ஆட்சியில பங்கு வேணும்னு. இது இப்ப இல்ல, முன்னாடியே எல்லா தலைவர்களையும் அடக்கிட்டாங்க. ஆட்சியில பங்கு கொடுத்தா என்ன ஆகும்? அவன் சமூகத்தை வளர்த்துக்கிட்டே இருப்பான். இப்ப என்னன்னா உனக்கு பொட்டி வேணுமா வாங்கிக்க போயிரு. என்ன அயோக்கியத்தனம்! அது இனிமே நடக்க கூடாது, இனி நடக்காது. இது இந்த படம் தமிழ் சமூகத்தினுடைய பேராயுதம். ஆக இப்படியெல்லாம் எண்ணற்ற பிரச்சனைகள் நடக்கும் போது அல்லது எந்த எதுவாக இருந்தாலும் முன்னாடி சொன்னது போல ஏன் ரெண்டு கட்சி நாங்கள் எப்போதுதான் மேடையில சந்திக்கிறோம். எப்ப தேவையோ அப்பொழுதெல்லாம் நாங்கள் பேசிக்கிட்டே தான் இருக்கோம். நான் விழும்போது ஒரு காலமும் அவர் வேடிக்கை பார்க்க மாட்டாரு. அவர் விழும்போது அல்லது அவர் வீழ்த்தப்படும் போது அவன் எவனாக இருந்தாலும் இல்ல எமனாக இருந்தாலும் நான் போய் நிற்போம் முதலாளா. இந்த தமிழ் சமூகம் விழும்போது தேவனா இறுக கைப்பற்றி அவரோட மட்டும் இல்ல, இன்னும் தேவையானவர்கள் எல்லாம் ஒரு நேரத்துல காலம் ஒன்று சேர்க்கும். என் இனத்தின் எதிரிகளை இந்த மண்ணிலிருந்து ஓட ஓட அடிச்சு விரட்டாம இந்த மண் இந்த இனம் தலை நிமிராத எங்கள் தலை சாயாது. படையாண்ட மாவீரா அதற்கான தொடக்கம். இந்த படைப்புல இறுதியாக இந்த படைப்புல என்னோடு பணிபுரிந்தவர்கள்.